வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது மிதி பாகற்காய் வச்சு ஒரு பொரியல் செய்யலாம். இந்த கசப்பான மிதி பாகற்காயை நல்லா சுவையான பொரியலாக நம்ம செய்யலாம். இந்த மிதி பாகற்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். மிதி பாகற்காய் பொரியலுக்கு கால் கிலோ மிதி பாகற்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லா சமயங்களும் பெரிய பாவக்காய் அளவுக்கு எல்லா சமயத்துலையும் இந்த பாகற்காய் கிடைக்காது. நம்ம கிடைக்கிற சமயத்தில் வாங்கி பாகற்காய் வச்சு ஏதாவது சமைக்கலாம். சாம்பார் வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம், அப்படியே இது மாதிரி பக்கோடா மாதிரி போடலாம், எது வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி நான் பொரியல் பண்ண போகிறேன். இதை நறுக்கி முடிச்சுட்டு என்னென்ன பொருள் போடலாங்கிறத பார்ப்போம். மிதி பாவக்காய் நறுக்கி எடுத்தாச்சு. நீங்கள் உள்ளே ஃபுல்லாக சுரண்டி எடுக்காமல் விதை மட்டும் கத்தியோட நுனியில் எடுத்துருங்க. அந்த மாதிரி எடுத்த விதை தான். அடியும் நுனியும் நறுக்கி எடுத்துட்டு விதை வந்து சதைப்பகுதியெல்லாம் எடுக்காமல் விதையை மட்டும் கத்தி நுனியில் நோண்டி எடுத்துடலாம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருபத்தஞ்சி வெங்காயம் இருக்கும். ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் பெரிய சைஸாகவும் இல்லாமல் நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். உப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சாம்பார் பொடி, அதாவது குழம்பு பொடி எல்லா இதுக்கும் போடலான்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. சாம்பார் பொடி ஏற்கனவே போட்டிருக்கேன். இது வத்த குழம்பு, புளிக்குழம்பு, பூண்டு குழம்பு இதெல்லாம் எல்லாத்துக்குமே, சாம்பாருக்கு, கூட்டுக்கு எல்லாத்துக்குமே போடலாம். இது ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்டவ் பொருத்தி வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். முக்கால் ஸ்பூன் கடுகு, முக்கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நம்ம விருப்பம் பார்த்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவக்க ஆரம்பிச்சிச்சு. வெங்காயம் நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு உரிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. இருந்தாலும் சின்ன வெங்காயம் ஒரு தனி டேஸ்ட்டு. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கேன். ஓரளவு வதங்கி வந்தோடனே பூண்டு போட்டு அனல் குறைச்சி வச்சு வதக்கிக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு, வெங்காயமும் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுட்டு உப்பும் போட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு, போதும், கரைஞ்சி வந்துடுச்சு. நான் பாவக்காயோடு சேர்த்து வதங்கும் போது இன்னும் கரைஞ்சிரும். பாவக்காய் வந்து ரொம்ப மெலிசாக நறுக்க வேணாம். நீளமான காயாக இருந்ததுன்னா மூணாக நறுக்கிடலாம், குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா ரெண்டாக நறுக்கிடலாம். விதை வந்து கத்தியில் குத்தி எடுத்துருங்க.
இதில் எடுத்து வச்சுருக்க சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி போட்டுடலாம். இப்போ அனல் அனல் சிம்மில் ஃபுல் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றினா வேறு மாதிரி டேஸ்ட் ஆகிடும். நல்லா கிளறிட்டேன். ஸ்டவ்வு ஃபுல் சிம்மில் வச்சுட்டேன், மூடி வச்சுருக்கேன். மற்ற வேலையை பார்த்துக்கிட்டே அப்பப்போ நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்பப்போ ரெண்டு மூணு தடவை எடுத்து கிளறினேன். இந்த பாருங்கள், தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றலை. காயிலேருந்தும் தக்காளியிலேருந்தும் வர ஆவியாக வர தண்ணி இதையே அப்படியே வடிய விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். அப்படி செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி விட்டிங்கன்னா வெந்து போன மாதிரி அது ஒரு டேஸ்ட்டு இந்த அளவுக்கு அது வராது. இப்படி உங்களுக்கு இந்த மாதிரி வரலைன்னா சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தண்ணி லேசாக தெளிச்சுக்குங்க. பாதி வதங்கினதுக்கப்புறம் பாவக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். இல்லை வேணான்னாலும் விட்டுறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிருக்கேன். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. உங்களுக்கு தக்காளி சேர்த்து தக்காளி வெங்காயம்லாம் அது சேர்க்கும்போது தேங்காய் இதெல்லாம் சேர்த்தோம்னா கசப்பு கொஞ்சம் தெரியாது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சுவையான ஆரோக்கியமான மிதிப்பாவக்காய் பொரியல் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது எல்லா விதத்துலேயும் உடம்புக்கு நல்லது. எல்லாத்துக்குமே தெரியும் பாவக்காய் நல்லதுன்னு. கசப்பு நம்ம சேர்த்துக்காமையே விட்டுறோம். அதனால் வாரத்தில் ஒரு நாள் கிடைக்கிறப்ப வாங்கி நம்ம பொரியலாக பண்ணிக்கலாம். வேறு எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இதே மாதிரி மிதிப்பாவக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.